நோய் பரவும் கேந்திரமாக மாறி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
வேலூர் மாவட்டம் ஆலங்காயம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஜம்பேரி, புலவர்பள்ளி ஏரி, பெரிய ஏரிகள் உள்ளன. பெரிய ஏரியில் 5 பெரிய கிணறுகள் அமைத்து அங்கிருந்து ஆலங்காயம் பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளுக்கும் குடிநீர் கொண்டு செல்லப்படுகிறது. இதேபோல் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் குடிநீர் சேமிப்பு தொட்டியும் அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குடிநீர் விநியோகிக்கும் பெரிய ஏரியில் மருத்துவ கழிவுகளும் இறைச்சி கழிவுகளும் ஆறி பாழ்பட்டு வருகிறது. கழிவுகளை கொட்டுவதற்காக தமிழக அரசு சார்பில் புலவர் பள்ளியில் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட திடக்கழிவு மேலாண்மையை பயன்படுத்தாமல் பேரூராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை தரம் பிரிக்காமல் நேரடியாக ஏரிகளில் கொட்டப்படுகிறது. இதனால் குடிநீருக்கு ஆதாரமாக திகழும் ஏரி குப்பைகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் இடமாக மாறி வருகிறது. ஏரியில் கழிவுகள் கொட்டப்பட்டு வருவதால் ஏரியின் நீரின் தன்மையும் நிலத்தடி நீரின் தன்மையும் மாறி வருகிறது. இதனால் குடிநீரை பருகும் மக்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பல முறை பேரூராட்சி நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்க யாரும் முன்வரவில்லை என்று பொதுமக்கள் வேதனையுடன் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த ஆலங்காய் பேரூராட்சி சுற்றி ஒரு 9 ஏரிகள் இருக்குது. இந்த 9 ஏரிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்பு ஏரிங்கிற ஏரியில் வந்து பேரூராட்சி நிர்வாகமே வந்து குப்பைகளை கொட்டுது. இந்த குப்பைகளை மருத்துவ கழிவுகளையும் சேர்த்து கொட்டுது. குப்பைகளை ஆடுறதுக்காக இங்கே திடக்கழிவு மேலாண்மைன்னு சொல்லிட்டு ஒரு 6 லட்சத்தில் புலூர் பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு இது இருக்குது. இருந்தாலும் ஏன் அவங்க அங்கே பண்ணாமல் கொண்டு போய் ஏரியில் கொட்டுறாங்கன்னு தெரியல. ஏரிமை வந்து அசுத்தப்படுத்துறவங்களை கண்டிக்க வேண்டிய நிர்வாகமே அந்த அசுத்தப்படுத்துறதுனா இது வந்து நம்ம யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. இந்த கோழி கழிவுகள் பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி அந்த திருப்பத்தூர் ரோட்டில் இருக்குது. அந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா கோழிக்கழிவு அதிகமாக கொட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரூராட்சிக்கு சப்ளை செய்யக்கூடிய தண்ணி சப்ளை செய்யக்கூடிய ஒரு 5 கிணறுகள் இருக்குது. அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துடைய பம்ப் ஹவுஸ் இருக்குது. அங்கே கொண்டு போய் கொட்டுறதுனால என்ன, அந்த தண்ணியில் வந்து அந்த கோழிக்கழிவு கலக்கிறதுனால கிரவுண்ட் வாட்டர் நாசமாகுது. இது இங்கே இருக்க சுகாதாரத்துறை கண்டுக்கிறதில்ல. இதுலேருந்து தொற்று நோய்கள் ஏற்படுது. தொற்று நோய்கள் ஏற்பட தடுக்க வேண்டிய அந்த பேரூராட்சி நிர்வாகம் இது மேலே நாங்கள் ஒரு 5-6 முறைகள் நாங்கள் புகார் கொடுத்து எந்தவித நடவடிக்கை எடுக்கல. இந்த கோழிக்கழிவு பத்திரம் அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண வரணும். அதே மாதிரி வந்தீங்கன்னா இந்த ஜம்ப் ஏரி, இந்த பெரிய ஏரி, புலூர்பள்ளி ஏரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சீமை கருவேல மரங்கள் இருக்குது. இது வந்து உயர்நீதிமன்றம் வந்து அகற்றுன்னு உத்தரவு போட்டுருச்சு. இந்த உத்தரவை பின்பற்றி வந்து ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் வேர்கள் அமைப்புங்கிற அமைப்பு வந்து நிமியம்பட்டு பக்ரி ஏரிங்கிற ஏரியில வந்து நேற்று வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேலையை. ஆனால் இந்த அரசாங்கத்தை சம்மந்தப்பட்ட அந்த நிர்வாகங்கள் வந்து இது வரைக்கும் எந்த இடத்துலையுமே வேலையை ஸ்டார்ட் பண்ணல. வேலை செய்ய வேண்டிய